Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த விளக்கு ஏற்றுகின்ற முறையை பத்தி நாம பார்க்க போறோம். இந்த விளக்கு ஏற்றுவதினால் என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறதையும் நாம பார்க்க போறோம். இந்த விளக்கு ஏற்றி முடிவடையும் நேரத்தில் நீங்கள் நினைத்தது நடந்திருக்கும், நடக்காமல் இருக்கவே இருக்காது அப்படிங்கிற விஷயத்தையும் உங்களுக்கு ஆணித்தரமாக கூறிவிட்டு இந்த வீடியோவை நாம தொடங்க போறோம். இந்த முறை, இந்த விளக்கேற்று முறையை யார் சொல்லி தந்தாங்க அப்படின்னா, காஞ்சி மகா பெரியவங்க சொன்ன இந்த முறை தான். இதை நாம இப்போ எப்படி செய்யறது அப்படிங்கிற முக்கியமான விளக்கு பதிவுகள்ல இதுவும் ஒரு பதிவாகும். இதை நீங்க அனைவரும் செய்யக்கூடிய எளிய முறையில் இருக்கின்ற ஒரு பதிவு தான். இதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல பதினாறு அகல் விளக்குகள் வாங்கிக்கோங்க. அதை சுத்தம் செய்து நீங்க தண்ணியில நல்லா கழுவி துடைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பதினாறு விளக்குகளையும் அகல் விளக்கு, மண் விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. முதல் நீங்கள் தொடங்குகின்ற முதல் வெள்ளிக்கிழமை, அதாவது வெள்ளிக்கிழமை தான் இந்த விளக்கேற்று முறையை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். உங்களுடைய குல தெய்வத்திற்காக இந்த விளக்கு முறையை நீங்க ஆரம்பிக்கணும். இப்போ குல தெய்வத்துக்கு ஏற்றுவது எந்த நேரமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தோன்றும். உங்க வீட்டு தெய்வங்களை நீங்க, அதாவது இஷ்ட தெய்வங்களை வணங்குவது நீங்க எப்போ வணங்குறீங்களோ வணங்குங்க. இப்போ இப்போ எல்லோரும் செய்யக்கூடியது என்ன அப்படின்னா, இஷ்ட தெய்வத்தை நம்ம நினைக்கும் பொழுதும் அப்ப அந்த முதல்ல நம்ம குலதெய்வத்தை நினைச்சிட்டு மற்ற விளக்குகளை ஏற்றி வழிபடுறது அப்படிங்கிற ஒரு முறையை செய்வோம். ஆனா இந்த விளக்கு வந்து நீங்க குலதெய்வத்திற்காக மட்டுமே இதை செய்ய வேண்டும். அப்போ நீங்க இரவு நேரமாக எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள அந்த ஹோரையை எடுத்துக்கலாம், அல்லது மத்தியானம் ஒன்று ரெண்டு அந்த ஹோரை எடுத்துக்கலாம், அல்லது அதிகாலை ஆறு ஏழு அந்த ஹோரையை நீங்க எடுத்துக்கலாம். இந்த மூணு நேரங்கள்ல ஏதாவது ஒரு நேரத்தை எடுத்துக்கோங்க. அல்லது என்னால் அந்த டைம் தான் செய்ய முடியும்னாலும் நீங்க அந்த நேரத்தை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய பூஜை முறை இது. என்ன செய்யணும் அப்படின்னா, முதல் முதல்ல ஒரே ஒரு விளக்கு உங்க குலதெய்வத்தை நினைச்சு ஏற்ற வேண்டும். முதல் வாரம் ஒரு விளக்கு ஏற்றி உங்க குலதெய்வத்தை மனதார ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கணும். அதை நீங்க வச்சு வணங்க ஆரம்பிக்க வேண்டும். நிவேதனமாக என்ன கொடுக்கணும் அப்படின்னா, கல்கண்டு, சர்க்கரை பொங்கல் என்ன கொடுக்கணுமோ நீங்க கொடுக்கலாம். இதுதான் கொடுக்கணும் அப்படிங்கிற முறை எதுவும் கிடையாது. அதுக்கப்புறமா இரண்டாவது வாரம் இரண்டு விளக்குகள் ஏற்ற வேண்டும். இரண்டு மண் அகல் விளக்குகள் ஏற்ற வேண்டும். மூன்றாவது வாரம் மூன்று அகல் விளக்கு, நான்காவது வாரம் நான்கு, ஐந்தாவது வாரம் ஐந்து, ஆறாவது வாரம் ஆறு அகல் விளக்குகள், ஏழாவது வாரம் ஏழு, எட்டாவது வாரம் எட்டு அகல் விளக்குகள், ஒன்பதாவது வாரம் ஒன்பது அகல் விளக்குகள், பத்தாவது வாரம் பத்து அகல் விளக்குகள், பதினோராவது வாரம் பதினோரு அகல் தீபங்கள், பன்னிரெண்டாவது வாரம் பன்னிரண்டு அகல் விளக்கு, பதிமூன்றாவது வாரம் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு வாரம், பதினாறாவது வாரம் பதினாறு அகல் விளக்கு ஏற்ற வேண்டும் உங்க குலதெய்வத்துக்கு ஏற்றி. அந்த பதினாறாவது வாரம் நிறைவடைகின்ற நாளன்று அப்போ நீங்க பதினாறு வாரம் விடாமுயற்சியாக தொடர்ந்து நீங்க செய்யலாம். எங்களால நடுவுல செய்ய முடியாத பட்சத்துல நீங்க உங்கள் வீட்டு பெண் குழந்தைகளை வச்சு இதை செய்யலாம் தாராளமாக. பெண் குழந்தைகள் அப்படி இல்லை அப்படின்னா உங்க வீட்டுல பெரியவங்க யாரை வேணாலும் வச்சு நீங்க தொடர்ச்சியா அந்த பூஜையை செய்து கொள்ளலாம். அடுத்து அந்த பதினாறு அகல் தீபங்களையும் நன்றாக சுத்தம் செய்து ஒரு பையில போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அந்த பதினாறாவது வாரம் ஏத்துனீங்க இல்லையா, அன்னைக்கு நீங்க என்ன செய்யணும்னா ஒரு சுமங்கலியை நீங்க கூப்பிட்டு அவங்களுக்கு ரவிக்கை துணி, வெற்றிலை, பாக்கு, வளையல், அப்புறம் மங்கள பொருட்கள்லாம் வச்சு ஒருத்தருக்கு நீங்க கொடுத்துருங்க. ஸ்வீட்டோட கொடுத்துருங்க. ஒரு ஒருத்தங்களுக்கு கொடுத்து இந்த பூஜையை முடிச்சிடுங்க. உங்கள் கோரிக்கை இதற்குள்ள ஏன் நிறைவேறி வரும். நீங்க பத்து வாரம் ஏற்றும் போதே உங்களுடைய கோரிக்கை நிறைவேறிவிடும். அப்படி நிறைவேறலை அப்படின்னா நீங்க பதினாறு வாரம் முடிச்சிட்டு அந்த பதினாறு அகல் தீபங்கள் உங்க வீட்டுல ஏத்துன அந்த பதினாறு அகல் தீபத்தையும் எடுத்துட்டு போய் உங்க குலதெய்வம் கோவில்ல பதினாறு விளக்குகள் அதே அகல் தீபத்துல தி நல் எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றி விட்டு அங்க அந்த பூஜையை முடிச்சுட்டு நீங்க வந்துருங்க. அந்த பதினாறு விளக்கும் உங்க குலதெய்வ கோயில சேர்ந்துடணும். அதுல நீங்க பதினாறு தீபங்களும் ஏற்றிடணும். வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு கோரிக்கை நிறைவேறிவிடும். இந்த தீப முறையை நீங்கள் செய்து பாருங்கள், மற்றவர்களுக்கு சொல்லுங்க. இது ஒரு முக்கியமான ஒரு நிறைய பேர் செய்து பலன் அடைந்த ஒரு பதினாறு விளக்கு பதினாறு வாரம் இந்த முறை. இது குலதெய்வத்துல போய் நீங்க ஸ்தலத்துல நீங்க உங்க குலதெய்வ ஆலயத்திலையும் ஏத்திட்டு வந்துடணும். அது எப்ப போனாலும் சரி நீங்க அதை செஞ்சிடணும். செஞ்சுட்டு வந்த உடனே உங்களுக்கு அதுக்குள்ளவே நிறைவேறி விடும் அப்படிங்கிற முறையை பத்தி தான் இப்ப நம்ம சொன்னோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நாம சந்திப்போம்.